வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஒன்றிய நிர்வாகத்தில் குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதம அமைச்சர் இவங்களை பற்றின PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்கின்ற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்? சாதாரண மசோதா மீது, நிதி மசோதா மீது, அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா மீது, மாநில சட்ட மசோதா மீது. மேற்கூறியவற்றுள் எது சரியானது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 மற்றும் 4 மட்டும் சரியானது. சாதாரண மசோதா மீது, மாநில சட்ட மசோதா மீது தான் அவர் ரத்து செய்கிற அதிகாரத்தை கொண்டிருக்கிறாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி மசோதா ஜனாதிபதியின் பரிந்துரையின்றி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். இல்ல, பரிந்துரையோட, ஜனாதிபதியின் பரிந்துரையோட தான் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்படும். இந்திய நிதி ஆணையம் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுகிறது. இது சரி. மேற்கூறியவற்றில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல 1 வந்து தவறு, 2 மட்டும் சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 2 மட்டும் சரி. ஆப்ஷனல் பி 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த விதிகள் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரியின் உறவுகளை விவரிக்கின்றன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, விதிகள் 74, 75 மற்றும் 78. பின்வரும் எந்த விதிகள் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரியின் உறவுகளை விவரிக்கின்றன? விதிகள் 74, 75 மற்றும் 78. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றை கருதவும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்ற அரசாங்க முறையை நிறுவியுள்ளது. பிரதமர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார். குடியரசுத் தலைவர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார். குடியரசுத் தலைவர் வந்து அரசின் தலைவர், பிரதமர் தான் வந்து அரசாங்கத்தின் தலைவர். அப்ப இந்த தேர்டு வந்து தவறு. அப்புறம் குடியரசுத் தலைவர் உண்மையான செயலாட்சி அதிகாரம் கொண்டவர். இல்ல, பிரதமர் தான் உண்மையான செயலாட்சி அதிகாரம் கொண்டவர். சரியான விடையை கண்டறிக. இதுக்கு வந்து 1, 2 மட்டும் சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு விதி நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, article 123. எந்த அரசியலமைப்பு விதி நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கிறது? ஆர்டிகல் 123. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணப்படும் வாக்கியங்கள் குடியரசுத் தலைவரின் தேர்தல் குறித்து இதில் எது தவறான வாக்கியங்கள் என்று கண்டுபிடிக்கவும். இதுல பாத்தீங்கன்னா அவர் ஒரு இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், இது சரிதான். பாராளுமன்றத்தின் ஈரவைகளில் உறுப்பினர்கள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுவர். இல்ல, பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்கள் அப்புறம் மாநிலங்கள்ல கீழவையில் இருக்கிற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா இங்க பாராளுமன்றத்தின் ஈரவைகள் மட்டும் கொடுத்திருக்கிறதுனால இது தவறு.
இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்களால் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார்னு கொடுத்துருக்குறாங்க. இது தப்பு. எவ்விதமான லாபகரமான தொழிலும் இல்லாமை அவரை தேர்தல் கல்லூரி தேர்வு செய்கிறது. இது எல்லாமே சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் பி, பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்களால் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார்னு கொடுத்துருக்கிறதுனால இது தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. விதி 53 மத்திய அரசின் இந்தியாவின் நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. விதி 352 தேசிய அவசர நிலை. விதி 76 இந்திய தலைமை வழக்குரைஞர் நியமனம். விதி 75 பிரதமர் நியமனம். விதி 53 மத்திய அரசின் இந்தியாவின் நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. விதி 352 தேசிய அவசர நிலை. விதி 76 இந்திய தலைமை வழக்குரைஞர் நியமனம். விதி 75 பிரதமர் நியமனம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 3 1 4 2. Next question, இந்திய தேர்தல் முறைகளில் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை உறுப்பினர்களின் தேர்தல் முறை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை உறுப்பினர்களின் தேர்தல் முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய ஒன்றியத்தின் பாதுகாப்பு படைகளின் மீதான உயர் தனி ஆணையதிகாரம் யாரிடம் உற்றமைந்திருக்கிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ குடியரசுத் தலைவரிடம். இந்திய ஒன்றியத்தின் பாதுகாப்பு படைகளின் மீதான உயர்தனி ஆணை அதிகாரம் யாரிடம் உற்றமைந்திருக்கிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ குடியரசுத் தலைவரிடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், துணை ஜனாதிபதிகளின் சரியான வரிசையை தேர்ந்தெடுக்கவும். இந்த question answer optional C Zakir Hussain, P T Jatti, K R Narayanan, P S Shekhawat. இந்த question answer optional C Zakir Hussain, P T Jatti, KR Narayanan, PS Shekhawat. Next question, பொறுத்துக. குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து ஃபக்ருதீன் அலி அகமது 24/8/1974 to 11/2/1977. V V Giri 24/8/1969 to 24/8/1974. Neelam Sanjiva Reddy 25/7/1977 to 25/7/1982. Zakir Hussain 13/5/1967 to 3/5/1969. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 3 1 2 4.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கின்றது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, விதி 56(1)(b) மற்றும் 61. பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கின்றது? விதி 56(1)(b) மற்றும் 61. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் எது குடியரசுத் தலைவர் ஆவதற்கான தகுதி கிடையாது? இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 35 வயது நிறைவு செய்தவராக இருக்க வேண்டும், இது சரி. மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும். இவர் வந்து குடியரசுத் தலைவர் மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதி தான் பெற்றிருக்கணும். இங்க மாநிலங்களவைன்னு கொடுத்துருக்காங்க, அதனால இதுதான் தப்பு. இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், ஆதாயம் தரும் பதவி எதுவும் வகிக்க கூடாது, இதெல்லாம் சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும். கீழ்காண்பனவற்றுள் எது குடியரசுத் தலைவர் ஆவதற்கான தகுதி கிடையாது? மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த கொஸ்டின் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றை கருதவும். செயலாட்சி அதிகாரம் என்ற கருத்து அரசியலமைப்பால் வரையறுக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவரின் செயலாட்சி அதிகாரம் மத்திய பாராளுமன்ற அதிகாரத்துக்கு இணையான அளவில் செயல்படத்தக்க கூடியதாகும். செயலாட்சி அதிகாரம் என்பது அரசாங்க கொள்கையை தீர்மானிக்கும் அதிகாரத்தையும் உள்ளடக்கியதாகும். குடியரசுத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஒருவர் குறிப்பானதொரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாக்காளராக பதிவு செய்திருக்க வேண்டும். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷனல் பி, 2 மற்றும் 3 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜ்யசபையின் தலைவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, துணை குடியரசுத் தலைவர். மாநிலங்களவையின் தலைவர் பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவராக தான் இருப்பார். மக்களவைக்கு தான் குடியரசுத் தலைவர் வந்து தலைவராக இருப்பார். மாநிலங்களவைக்கு வந்து துணை குடியரசுத் தலைவர் தான் வந்து தலைவராக இருப்பார். ராஜ்யசபையின் தலைவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் துணை குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? சரத்து 361 நீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கு எதிரான குற்றவியல் நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார். சரத்து 352 தேசிய நெருக்கடி கால பிரகடனம். சரத்து 356 மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி. சரத்து 360 நிதி ஆணையம் கொடுத்திருக்காங்க. இது வந்து நிதி நெருக்கடி. இது இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 4 மட்டும் தவறு. இந்த 352 தேசிய நெருக்கடி கால பிரகடனம், 356 மாநில குடியரசுத் தலைவர் ஆட்சி, 361 நீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கு எதிரான குற்றவியல் நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாப்பை பெறுகிறார். இது எல்லாமே சரிதான். 4 மட்டும் 360 வந்து நிதி நெருக்கடி, ஆனா இங்க நிதி ஆணையமும் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 4 மட்டும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளை கருதவும், தவறான கூற்றுகளை கண்டறியவும். சட்டமன்றம் இயற்றிய மசோதாவுக்கும் குடியரசுத் தலைவர் தன்னுடைய இசைவை தர அரசியலமைப்பு சட்டம் ஓர் எல்லையை வலியுறுத்தியுள்ளது. சட்ட உறுப்பு 143இன் கீழ் குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைத்திருக்கும் மசோதா பற்றி உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசிக்கலாம். பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்கள் இயற்றிய மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் ஒரே மாதிரியான அதிகாரத்தை கொண்டிருக்கின்றார். பாராளுமன்றம் இயற்றிய மசோதா மீது குடியரசுத் தலைவர் கால வரையறையின்றி ஒப்புதல் தராமல் வைத்திருக்க முடியும். கால வரையறையின்றி வைத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரி, தராமல் வைத்திருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வைத்திருக்க முடியும். இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து தவறான கூற்றை கண்டறிய சொல்றாங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி 3 மற்றும் 4 மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவரின் மன்னிப்பளிக்கும் அதிகாரம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை கருதவும். அவர் அந்த விவகாரத்தினை மேல்முறையீட்டு நீதிமன்றமாக செயல்படுத்துகிறார். அவரின் அதிகாரம் நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டது இல்லை. குடியரசுத் தலைவர் கருணை மனு கோருவோருக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமில்லை. மன்னிப்பளிக்கும் அதிகாரம் என்பது அடிப்படையில் அவருடைய சிறப்பதிகாரம் ஆகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி 3 மற்றும் 4 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவரின் தடுப்பு முறை ஆணை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். சாதாரண மசோதாக்களை உறுதி செய்தல், நிராகரித்தல் மற்றும் திருப்புதல் கூடும். பண மசோதாவை உறுதி செய்தல் மற்றும் நிராகரித்தல் கூடும், ஆனால் திருப்புதல் கூடாது. அரசியலமைப்பு திருத்த மசோதாவை உறுதி செய்தல், நிராகரித்தல் அல்லது திருப்புதல் கூடும். மேல் காணப்படுபவையில் எது எவை சரியானது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவரை பதவி நீக்கம் செய்யும் முறை யாது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய நிர்ணயிக்கப்பட்ட அதே முறை. குடியரசுத் தலைவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவராக செயல்படுறப்ப அவர் ஒரு வேளை பதவி நீக்கம் செய்யணும்னா என்ன முறை பின்பற்றணும்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து குடியரசுத் தலைவருக்கு என்ன முறை பின்பற்றுறாங்களோ அதே முறை தான் துணை குடியரசுத் தலைவருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் இந்திய ஜனாதிபதி அதிகாரத்தில் எது எவை சரியானது? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவரின் முன்பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். நாட்டின் நிதி நிலைத்தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது குடியரசுத் தலைவர் நிதி அவசர நிலையை அறிவிக்க முடியும். குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்தின் முன் பொறுப்பாளி அல்ல. யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகத்திற்கு குடியரசுத் தலைவர் பொறுப்பானவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி 1, 2, 3 மற்றும் 4 சரி, எல்லாமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய குடியரசுத் தலைவரின் தடுப்பாணை அதிகாரத்தில் உள்ளடக்கி இருப்பது ஃபர்ஸ்ட் வந்து பாக்கெட் தடுப்பாணை, முழுமையான தடுப்பாணை, இடைநீக்க தடுப்பாணை, தகுதி வாய்ந்த தடுப்பாணை. இதுல பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1, 2 மற்றும் 3 மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிப்பது யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் குடியரசுத் தலைவர் மட்டும் நியமிக்கலாம். மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிப்பது யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ குடியரசுத் தலைவர் மட்டும் நியமிக்கலாம். ஆண்டு நிதி அறிக்கையை பாராளுமன்றத்தில் யார் அறிமுகப்படுத்துகிறார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஜனாதிபதி. ஆண்டு நிதி அறிக்கையை பாராளுமன்றத்தில் யார் அறிமுகப்படுத்துகிறார்? ஜனாதிபதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி இந்திய குடியரசுத் தலைவர். இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர் இந்திய குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான கூற்றினை காட்டுக. இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள்: இந்திய குடிமகனாக அல்லது குடிமகளாக இருத்தல் வேண்டும். 40 வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும். 35 வயது பூர்த்தி அடைந்ததாலே போதும். இங்க 40 வயதுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால இதுதான் தப்பு. அடுத்து வந்து நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது, இது சரி. மக்களவை உறுப்பினராவதற்கான தகுதியினை பெற்றிருத்தல் வேண்டும், இதுவும் சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 40 வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறது தான் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளை கருதவும், தவறான கூற்றுகளை கண்டறிக. குடியரசுத் தலைவர் பாராளுமன்றத்தின் ஒரு அங்கம் ஆவார். அவர் 2 பாராளுமன்ற அவைகளிலும் அமரலாம் அல்லது விவாதத்தில் பங்கெடுக்கலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா மக்களவையில தான் பங்கெடுப்பாரு. பாராளுமன்றம் இயற்றும் சட்டங்கள் போல முயற்சி மற்றும் வீச்சில் குடியரசுத் தலைவரும் அவசர சட்டங்களை இயற்ற முடியாது. பாராளுமன்றத்தின் 2 அவைகளும் அமர்வில் இல்லாத பொழுது குடியரசுத் தலைவர் அவசர சட்டம் இயற்ற முடியாது. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் ஏ பி மற்றும் சி மட்டும் தவறான கூற்றை கேட்டிருக்காங்க. பி சி வந்து தவறானது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கால அடிப்படையில் வரிசைப்படுத்துதல். பின்வரும் ஜனாதிபதிகளை அவர்களின் பதவிக்கால அடிப்படையில் வரிசைப்படுத்துக. KR Narayanan இவர் பார்த்தீங்கன்னா 1997ல இருந்து 2002 வரைக்கும் இருந்திருப்பாரு. டாக்டர் APJ Abdul Kalam வந்து 2002ல இருந்து 2007 வரைக்கும் இருந்திருப்பாங்க. டாக்டர் சங்கர் தயாள் சர்மா வந்து 1992 to 97. அப்புறம் வெங்கட்ராமன் 1987 to 1992. இந்தபடி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து வெங்கட்ராமன், அப்புறம் டாக்டர் சங்கர் தயாள் சர்மா, அதுக்கப்புறம் KR Narayanan, அதுக்கப்புறம் டாக்டர் APJ Abdul Kalam. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 4 3 1 2.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழையான கூற்றினை தேர்வு செய்க. குடியரசுத் தலைவர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார். பிரதமரே உண்மையான செயலாட்சியாளராவார். விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை பிரதமர் தேர்தலுடன் தொடர்புடையது. இல்ல, இது வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலுடன் தொடர்புடையது. ஒன்றியத்தின் செயலாட்சி அதிகாரம் குடியரசுத் தலைவருடையது எண்ணம் அது பெயரளவிலானது. இது சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ 1 மற்றும் 3 ஆகியன மட்டும் தவறு. எது வந்து பிழையான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் வந்து அரசாங்கத்தின் தலைவர் இல்ல, அரசின் தலைவர். பிரதமர் தான் வந்து அரசாங்கத்தின் தலைவர் வருவாரு. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ 1 மற்றும் 3 ஆகியன மட்டும். விகிதாச்சார முறை வந்து பிரதமர் தேர்தலுடன் வந்து சம்பந்தப்பட்டதில்லை, குடியரசுத் தலைவரோட. அதனால இதுவும் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி நீலம் சஞ்சீவி ரெட்டி. கீழ்கண்ட இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? நீலம் சஞ்சீவி ரெட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறவர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி குடியரசு துணைத் தலைவர். மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் யார்னா குடியரசு துணைத் தலைவர். கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை தேர்வு செய்யவும். துணை ஜனாதிபதி மேலவையின் உறுப்பினராவதற்கு தகுதியுடையவர். அரசியல் அமைப்பின்படி துணை ஜனாதிபதி ஜனாதிபதியாக செயல்படும் பட்சத்தில் துணை ஜனாதிபதிக்கு செலுத்த வேண்டிய சம்பளம், சலுகைகளையும் ஆகியவைகளையும் பெறுகிறார். ஜனாதிபதியால் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை முடிவு செய்யப்படுகிறது. குடியரசுத் தலைவரின் கட்டுப்பாட்டில் அவசரகால நிதி இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா தவறான கூற்று கேட்டிருக்காங்க. இது வந்து அந்த 2 ஆப்ஷனல் பி 2 மட்டும் தவறு. என்னன்னா துணை ஜனாதிபதி வந்து ஜனாதிபதியாக செயல்படும் பட்சத்தில் அந்த ஜனாதிபதிக்கு என்ன சம்பளமோ அதுதான் பெறுவாரு. ஆனா துணை ஜனாதிபதிக்கு செலுத்த வேண்டிய சம்பளம், சலுகைகளை பெறுவார்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதுதான் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய ஜனாதிபதி நேர்முக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இது தப்பு. ஏன்னா மறைமுக தேர்தல் மூலம் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்திய ஜனாதிபதி பெயரளவில் அரசின் தலைவராவார். இது சரி. மேற்கண்ட கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொறுத்துக. குடியரசுத் தலைவர் பெயர் எத்தனாவது பதவி கேட்டிருக்காங்க. பக்ருதீன் அலி அகமது ஐந்தாவது குடியரசுத் தலைவர், வி. வி. கிரி நான்காவது குடியரசுத் தலைவர், ஜாகிர் ஹுசேன் மூன்றாவது குடியரசுத் தலைவர், நீலம் சஞ்சீவி ரெட்டி ஆறாவது குடியரசுத் தலைவர். ஃபக்ருதீன் அலி அகமது ஐந்தாவது குடியரசுத் தலைவர், வி. வி. கிரி நான்காவது குடியரசுத் தலைவர், ஜாகிர் ஹுசேன் ஜாகிர் ஹுசைன் மூன்றாவது குடியரசுத் தலைவர். நீலம் சஞ்சீவி ரெட்டி ஆறாவது குடியரசுத் தலைவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 3 1 4 2. Next question, சரியான இணையை கண்டறிக. இதுல வந்து குடியரசுத் தலைவர் பெயர், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு கொடுத்திருக்காங்க. இதுல டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா 1961ன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா அவர் வந்து 62ல இருந்து 67 வரைக்கும் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாரு. 62 தான் வரணும், 61 கொடுத்துருக்கிறதுனால இது தப்பு. டாக்டர் ஜாகிர் ஹுசைன் வந்து 1966ன்னு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து 67ல இருந்து 69 2 வருஷம் தான் இருந்திருப்பாரு. இது வந்து 67ன்னு கொடுத்துருக்கணும், அதனால இதுவும் தப்பு. அடுத்து என் சஞ்சீவி ரெட்டி, அது வந்து 1977ல இருந்து 82 வரைக்கும் இருந்திருப்பாரு. பக்ருதீன் அலி அகமது வந்து 1974ல இருந்து 77 வரைக்கும் இருந்திருப்பாரு. இது ரெண்டும் கரெக்டு தான். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 3 மற்றும் 4 மட்டும் சரியானது. நெக்ஸ்ட் வந்து பிரதம மந்திரி மற்றும் அமைச்சர்கள் பத்தின கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதுல கொஸ்டின், பிரதம மந்திரி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் மற்றும் இதர அமைச்சர்கள் பிரதம மந்திரியின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள். இது கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையாகும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி விதி 75-1. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடாளுமன்ற அமைச்சரவை நீடிப்பது இவரது ஆளுமையால். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பிரதம மந்திரி. நாடாளுமன்ற அமைச்சரவை நீடிப்பது இவரது ஆளுமையால் பிரதம மந்திரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றை கருதவும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்ற அரசாங்க முறையை நிறுவியுள்ளது. பிரதமர் அரசாங்கத்தின் தலைவராவார். குடியரசுத் தலைவர் அரசாங்கத்தின் தலைவராவார். குடியரசுத் தலைவர் வந்து அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் இல்ல. குடியரசுத் தலைவர் உண்மையான செயலாட்சி அதிகாரம் கொண்டவர் இல்ல, பிரதமர் தான் உண்மையான செயலாட்சி அதிகாரம் கொண்டவர். இதுல வந்து சரியான விடை கண்டறியன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் கேபினட் செயலகம் டேஸ் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1950. இந்தியாவில் கேபினட் செயலகம் டேஸ் ஆண்டு உருவாக்கப்பட்டது 1950. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அமைச்சரவை தொடர்பாக பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இந்திய அரசியலமைப்பு விதி 74வது அமைச்சரவையை விளக்குகிறது. அது கூட்டு பொறுப்பை பெற்றிருக்கவில்லை. இது வந்து கூட்டு பொறுப்பை தான் பெற்றிருக்கிறது, ஆனா பெற்றிருக்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1 மட்டும் சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 78வது சரத்தின் கீழ் பாரத பிரதமரின் கடமையாக சொல்லப்படுவது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு தெரிவித்தல். அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு தெரிவித்தல். 78வது சரத்தின் கீழ் பாரத பிரதமரின் கடமையாக சொல்லப்படுவது என்னன்னா அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு தெரிவித்தல். நெக்ஸ்ட் பொறுத்துக.
RVS பெரி சாஸ்திரி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர். AN Rai முன்னாள் இந்திய தலைமை நீதிபதி. சரண் சிங் முன்னாள் இந்திய பிரதமர். BN ஜா முன்னாள் UPSC தலைவர். RVS பெரி சாஸ்திரி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர். AN Rai முன்னாள் இந்திய தலைமை நீதிபதி. சரண் சிங் முன்னாள் இந்திய பிரதமர். BN ஜா முன்னாள் UPSC தலைவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1 2 3 4. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் உண்மையான அதிகாரம் யாரிடம் பொதிந்து காணப்படுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி தான் வரும். ஆனால் அமைச்சர் குழுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் என்னன்னு நீங்க பார்த்துக்குங்க. இந்தியாவின் உண்மையான அதிகாரம் யாரிடம் பொதிந்து காணப்படுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து அமைச்சர் குழுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிரதம மந்திரியா அமைச்சர் குழுவா ஆன்சர். குழு மற்றும் கேபினட் கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எவை சரியானது? அமைச்சர்கள் அமைச்சர் மற்றும்
ஆகாது. ரெண்டுமே சரிதான். ஆனா காரணம் வந்து கூற்றுக்கு வந்து சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கிழக்கு நோக்கு கொள்கையை துவக்கிய இந்திய பிரதமர் யார்? இந்த question answer optional A PV Narasimha Rao. கிழக்கு நோக்கும் கொள்கையை துவக்கிய இந்திய பிரதமர் யார்? PV Narasimha Rao. Next question, இந்திய பிரதமரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். இந்திய பிரதமரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். கீழ்காணும் இவர்களில் எந்த பிரதம மந்திரி நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பின் மூலம் ராஜினாமா செய்யவில்லை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி மன்மோகன் சிங். மற்றபடி இந்த HD Deve Gowda, VP Singh, AB Vajpayee இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் படி ராஜினாமா செஞ்சிருக்காங்க. ஆனால் செய்யாதவர் மன்மோகன் சிங். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரதம மந்திரி அலுவலகத்தை பற்றிய பின்வரும் சொற்றொடரில் எவை சரியானவை? பிரதம மந்திரியின் அனைத்து பொறுப்புகளையும் செய்வதற்கு உதவி செய்தல், குடியரசுத் தலைவர், ஆளுநர்கள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் தொடர்பினை பராமரித்தல், அமைச்சர்களுக்கிடையே உள்ள சிக்கல்களை தீர்த்து வைத்தல். இதுல எது சரின்னு கேட்டிருக்காங்க. 1 மற்றும் 2 ஆகியன மட்டும் சரி. இந்த அமைச்சர்களுக்கிடையே உள்ள சிக்கல்களை தீர்த்து வைத்தல் வந்து வராது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொதுமக்கள் குறைதீர்ப்பு இயக்குநரகம் அமைந்துள்ள இடம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, அமைச்சரவை செயலகம். பொதுமக்கள் குறைதீர்ப்பு இயக்குநரகம் அமைந்துள்ள இடம் அமைச்சரவை செயலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது எவை கேபினட்டை குறித்து உண்மையானது அல்லது உண்மையானவை? சட்டமன்றத்திற்கு நிர்வாகிகள் பொறுப்பினை கேபினட் அமைப்பு வலியுறுத்துகிறது. சட்டமன்றத்திற்கு நிர்வாகிகளின் பொறுப்பினை கேபினட் அமைப்பு வலியுறுத்துகிறது. கேபினட் என்பது பிரதம மந்திரி மற்றும் முக்கியமான துறைகளை கொண்ட மூத்த அமைச்சர்களை கொண்டதாகும். பிரதம மந்திரி கேபினட்டின் தலைவர் ஆவார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 1, 2, 3 ஆகியன எல்லாமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழையான கூற்றினை தேர்வு செய்க. குடியரசுத் தலைவர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார். குடியரசுத் தலைவர் வந்து அரசின் தலைவர். இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. ஏன்னா குடியரசுத் தலைவர் பிரதமர் ரெண்டுக்குமே இது பொருந்துங்கிறதுனால ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கு. பிரதமரே உண்மையான செயலாட்சியாளர். விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை பிரதமர் தேர்தலுடன் தொடர்புடையது. ஒன்றியத்தின் செயலாட்சி அதிகாரம் குடியரசுத் தலைவருடையது. எண்ணம் அது பெயரளவிலானது. இது சரிதான். இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து பிழையான கூற்றை கேட்டிருக்காங்க. ஆப்ஷனல் ஏ 1 மற்றும் 3 ஆகியன மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் இறைமை எனும் கருத்தில் ஏற்பட்ட மாறுதலை பற்றி கீழ்வரும் ஒரு கூற்றை கருதுக. கூற்று: முன்பு ஒரு காலத்தில் பாராளுமன்றத்தை கலைப்பது என்பது முடியாட்சியின் தனி சிறப்புரிமையாக இருந்தது. காரணம், ஆனால் இன்று பாராளுமன்ற ஜனாதிபதி ஜனாதிபதி சாரி ஆனால் இன்று பாராளுமன்ற ஜனநாயகத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றமானது அவையை கலைப்பது என்பது பிரதமரின் சிறப்பதிகாரம் என்றாகிவிட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் ஏவுக்கான சரியான விளக்கம். இந்த வீடியோல நம்ம ஒன்றிய நிர்வாகத்துல குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர் இவங்களை பத்தின கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.